Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா WWEடைய ஸ்மாக்டவுனை பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம Wrestling King ஓஜியில் இன்றைக்கி ரிவ்யூ போட்டிருந்தேன். அதை தொடர்ந்து pre show press meet kick ஆஃபில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ப்ரெஸ் மீட்டில் அவங்க என்ன பேசினாங்க அதை. ஸோ அதுக்கு முன்னாடி சேனல் ஃபஸ்ட் டைம் வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரெஸ்லிங் செய்கிற தமிழை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி ஸ்மாக்டவுனோட ரிவ்யூ நம்ம சேனலில் போடலை, Wrestling King ஓஜியில் தான் போட்டோம். ஸோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அந்த சேனலோட லிங்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஷோ ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு மைக்கேல் கோல் வந்து தான் பேசுகிறாரு. ஃபஸ்ட்டு உமன்ஸ் எலிமினேஷன் சேம்பருடைய முதல் கண்டென்ட்டாக இருக்கிற ராக்ஸன் ஃபீனிஸை வரவேற்கிறாங்க. முதல் கண்டெண்டரில் முதல் முதலாக பங்கேற்கிறவங்க ராக்ஸன் ஃபீனிஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி NXTயில் 2 தடவை NXT சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிட்டாங்க. WWEக்கு வந்த முதல் குயிக்லி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பாக WWE வந்து இப்போ எலிமினேஷன் சேம்பருக்கான சான்ஸை கொடுத்துருக்குறாங்களாம். இந்த சான்ஸை பயன்படுத்தி கண்டிப்பாக நான் வெற்றி பெறுவேன், வெற்றி பெற்று ரெசல்மேனியாவில் ரியா ரிப்ளிக் அகேன்ஸ்டாக மோதுற ஒரு அரிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ரக்ஸன் பீனிஸ் பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த இடத்துக்கு பெய்லி அக்காவும் வராங்க. உனக்கும் எனக்கும் ஒரு தனிப்பட்ட கருத்து, தனிப்பட்ட ஒரு பர்சனலி வெஞ்சிங்ஸ் இருக்குது. அந்த பகையை வந்து நான் எலிமினேஷன் சேம்பரில் தீர்க்க போகிறேன், எலிமினேஷன் சேம்பரில் ஒன்றை வீழ்த்த போகிறது நான் தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. பெய்லிக்கும் ரொக்ஸன் ஃபினிஸ்க்குமான பகை போயிட்டே இருக்குது. போகிற போக்க பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ரெசல்மேனியாவில் ஒரு மேட்ச் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ மேபி நடக்குதா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது உமன்ஸ் டேக் டீம் சாம்பியன்ஸும் அந்த இடத்துக்கு வராங்க. ஸோ WWE tag team title போன வாரம் ராவில் நாங்கள் வெற்றி பெற்றோம். அதே மாதிரி எலிமினேஷன் சேம்பரை வெற்றி பெற்று நான் மீண்டும் வேர்ல்ட் சாம்பியன் ஆவேன், என்கிட்ட 2 டைட்டில்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி லிவ் மார்கன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆணவமாகவே பேசுகிறாங்க. ஸோ ஆணவமாக பேசுகிறாங்கல்ல, அதனாலேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மாறி மாறி அடிச்சுக்கிட்டாங்க. இதில் லிவ் மார்கன் ஒன்று சொல்லியிருப்பாங்க பாருங்களேன், அதாவது என் கிட்ட வந்து WWE universe வந்து டைட்டில் தான் எதிர்பார்க்குறாங்க, அதாவது மக்கள் எல்லாருமே அவங்கள்ட்ட டைட்டில் இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்களாம். பேக் டு பேக் அவங்க டைட்டில் வின் பண்ணிட்டே இருக்காங்கல்ல, அதை பற்றி சொல்கிறாங்க போல இருக்குது. ஆமாங்க, லிவ் மார்கனை பாருங்களேன், எங்கேயோ மச்சம் இருக்குது. ஏன்னா அந்த அம்மா கிட்ட பேக் டு பேக் ஏதாவது ஒரு டைட்டில் வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா eliminationchamber அந்த அரங்கத்தை காட்டுறாங்க. ஸோ வழக்கமாக பார்த்தீங்கன்னா கனடாவில் ஷோ நடத்தினாலே ஸ்மாக்டவுன் அண்ட் அந்த பேப்பரையும் ஒரே அரங்கத்தில் தான் நடக்கும். ஆனால் eliminationchamber பெரிய அரங்கத்தில் புக்கிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி ஸ்மாக்டவுன் அதனால தான் வேறு ஒரு அரங்கத்தில் புக் பண்ணி வச்சுருந்தாங்க. அது ஒரு சின்ன அரினா, இது ஒரு பெரிய அரினா. எப்படி இருக்குது பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குல்ல. ஸோ இந்த அரங்கத்தில் தான் eliminationchamber நாளை நடக்க போகுது. ஸோ இப்போது எலிமினேஷன் சேம்பருடைய கதாநாயகி ட்ரிஸ்டேட்ஷை கூப்பிடுறாங்க. ட்ரிஷை பொறுத்த வரைக்கும் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கனடியன் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா கனடா மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வரவேற்கிறாங்க. ஸோ ட்ரிஷ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாளைக்கு வந்து நான் டிஃபனி கூட சேர்ந்து ஒரு டாக் டீம் மேட்ச் விளாட போகிறேன். நான் ஆல்ரெடி ஒரு ரிட்டையர்மெண்ட்டான ஒரு ரெஸ்லர் தான், பட் இருந்தாலும் என்னுடைய ஹோம் டவுனில் ஒரு மேட்ச் நடக்கும்போது நான் கண்டிப்பாக விளையாடுறதுக்கு ரெடியாக தான் இருப்பேன். அந்த வகையில் தான் நான் இன்றைக்கி வந்திருக்கிறேன். நாளைக்கு டிஃப்னி கூட சேர்ந்து நயா ஜாக்ஸ் மற்றும் கேண்டிஸை எதிர்கொள்ளப் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரிஸ்டேஷர் பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க.
ஸோ இதே நேரத்தில் இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா நயா ஜாக்ஸ் மற்றும் கேண்டிஸ் ரெண்டு பேருமே வராங்க. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிஷை கலாய்க்கிறாங்க. ஆக்சுவலி ட்ரிஷுக்கும் நயா ஜாக்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா பர்சனலி ஒரு பகை இருக்க தான் செய்யுது. ஸோ அந்த பகையே பேசுகிற மாதிரி இருக்குது. இவங்களுக்குள்ள நிறைய டைம் ஸ்டோரியெல்லாம் பேருக்குது. பட் ஆனால் மேட்சை தான் நடத்துனது இல்லைன்னு நினைக்கிறேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிஷையும் டிஃபனியும் வீழ்த்துவேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாங்க. சரி, நாளைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். சரி, அடுத்த செக்மெண்ட் என்ன நடக்குதுங்க பார்க்கலாம். மைக்கேல் கோல் அனௌன்ஸ் பண்ணுறாரு, போன வருஷம் வந்து கனடா நாட்டில் வந்து மணி இன் த பேங்க் நடக்கும்போது அதில் மென்ஸுக்கான மணி இன் த பேங்கை வெற்றி பெற்றவர் தான் ட்ரூ மாக்கின்டர், அவர் நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரூ மாக்கின்டர் பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. எஸ், ட்ரூ மாக்கின்டர் இப்போ இந்த இடத்துக்கு வராரு. ட்ரூ மாக்கின்டர் சொல்றாரு, போன வருஷம் கனடாவில் வந்து டபிள்யூ வந்து ஒரு ஷோ நடத்தும் போது அந்த நேரத்தில் நான் வந்து மணி இன் த பேங்கை வெற்றி பெற்றேன். அதே மாதிரி இந்த வருடம் மென்ஸுக்கான எலிமினேஷன் சேம்பரை வெற்றி பெறுவேன், நீங்கள் எல்லாருமே அவன் பேரை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. எஸ், சிஎம் பாங்க் சிஎம் பாங்க்னு சொல்லிட்டு கரத் கோஜனை எழுப்புறாங்க எல்லாருமே. ஸோ அவன் ஒரு ஸ்டூப்பிட். ஸோ அவனை வந்து நான் ரொம்ப வெறுக்கிறேன். Because நான் போன தடவை மணி இன் த பேங்கை வெற்றி பெற்று கனடாலேயே வந்து கேஷிங் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அந்த முட்டாள்னால தான் என் மணி இன் த பேங்கை நான் இழந்தேன். இல்லாட்டா நான் அன்னைக்கே ஹெவி வெயிட் சாம்பியனாக இருப்பேன். சிஎம் பங்கை பற்றி பேசுகிறாரு. ஆனால் இந்த தடவை அந்த முட்டாள் இந்த இதுக்குள்ளே இருக்கிறான், அதாவது எலிமினேஷன் சேம்பரில் சிஎம் பங்க் இருக்கிறான். கண்டிப்பாக சிஎம் பங்கை நான் எலிமினேட் பண்ணுவேன். Even then Damian Priest, John Cena எல்லாரையும் நான் எலிமினேட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி ட்ரூ மாக்கின்டர் வந்து பேசியிருக்கிறாரு. சரி, ட்ரூ மாக்கின்டர் சொன்னது போல் பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பரில் அனைத்தையும் வெற்றி பெறாரா வீழ்த்துறாரா அப்படிங்கிறத பார்ப்போம். சரி, அடுத்தது யாரை நீ கூப்பிட போகிற அப்படின்னு கேட்கும்போது சிஎம் பாங்க அப்படிங்கிற மாதிரி மைக்கேல் கோல் சொல்லும்போது, எனக்கு தெரியும் நீயும் சிஎம் பாங்கும் பர்சனலி ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இல்லை, உன் ஃப்ரெண்டை கூப்பிடுறதுக்காக நீ ரெடியாக இருக்கிற. ஆனால் இந்த முட்டாள் மக்கள் எல்லார் மத்தியிலையும் நான் இவ்வளோ பேசுனதுக்கு அப்புறமும் அந்த முட்டாளையே எதிர்பார்க்குறாங்கன்னா நான் இந்த இடத்துல நிற்க மாட்டேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மைக்கை தூக்கி போட்டுட்டு ட்ரூ மாக்கின்டர் போயிட்டாரு. சரி, இவர் போனால் என்ன, அடுத்தது நம்ம சிஎம் பாங்கை வரவேற்கணும்ல, அதனால மைக்கேல் கோல் பார்த்தீங்கன்னா அடுத்தது best in the world CM பாங்கை கூப்பிடுறாரு. ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சப்போர்ட்டிங் கொடுக்குறாங்க சிஎம் பாங்குக்கு. ஃபேன்ஸோடைய சப்போர்ட்டின் மூலியமாக பார்த்தீங்கன்னா இப்போ சிஎம் பாங்க் அரங்கத்துக்கு வந்துட்டார். சிஎம் பாங்கிட்ட எப்படி கேட்குறாரு கேள்வி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ரசலரை பற்றி கேட்குறாரு. எலிமினேஷன் சேம்பரில் பங்கேற்கிற ஒவ்வொரு ரசலரை பற்றியும் அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்து கேட்குறது டேமியன் ப்ரீஸை பற்றி கேட்கும்போது, I love Damian, எனக்கு டேமியனை ரொம்ப பிடிக்கும். ஸோ டேமியன் ஒரு நல்ல மனிதன் தான். போன வருடம் வந்து அவன் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணதுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு 2 தடவை, 2 இல்லை 3 தடவை அவனுக்கு நான் ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஆமாங்க, 3 தடவை பார்த்தீங்கன்னா ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணது இவர் தான், இது நம்ம பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கிளாஸ் ஆஃப் the கேஸ்டில் ட்ரூ மாக்கின்டர் தோத்ததுக்கு காரணம் சிஎம் பாங். ஸோ அதே மாதிரி மணி இந்த பேங்கை வின் பண்ணதுக்கப்புறமும் தோத்ததுக்கு காரணம் சிஎம் பாங். ரசல்மேனியாவில் தோத்ததுக்கு காரணம் சிஎம் பாங். அதை பற்றி சொல்கிறாரு. அடுத்தது ஜான்சனா எனக்கு ஒரு நல்ல நண்பன் தான். பட் ஆனால் இன்னைக்கு எலிமினேஷன் சேம்பரில் எலிமினேட் பண்ண போகிறது அவனைத்தான் நான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. லோகன் பால் ரொம்ப பேசுகிறான், அவனுக்கு கண்டிப்பாக ஒரு பஞ்சிங்க மூக்கில் வச்சிங்க ஆகணும். ஸோ லோகன் பாலுக்கு நான் ஒரு பனிஷ்மெண்ட்டை சொல்லி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா ட்ரூ மாக்கின்டயர் என்னுடைய பரம எதிரில் ஒருத்தன், அவன் கண்டிப்பாக அவனுக்கு நான் ஹெலினஸ்ல ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தேன். ஸோ அந்த கூண்டுக்குள்ளே வச்சு அவனை படாத பாடு படுத்துட்டேன். மீண்டும் என்கிட்ட அடி வாங்க வந்திருக்கிறான். இந்த தடவையும் அவனுக்கு தர்ம அடி தான் அவ்வளோ போகுது அப்படிங்கிற மாதிரி பேசினார். ஸோ அடுத்தது யாரை பற்றி கேட்குறாங்கன்னா செத்ரோலன்ஸ். செத்ரோலன்ஸ் வந்து சோல் இல்லாத ஒருத்தன். எப்படி ராக்கு வந்து ஒரு சோல் வேணும்னு கேட்குறானோ அதே மாதிரி இவன் சோல் இல்லாத ஒருத்தன். அவனை வந்து நான் ரா நெட்ஃப்ளிக்ஸ்லேயே சோழியை முடிச்சிட்டேன். அவங்க கூட இந்த தடவை நான் மோதும் போது கண்டிப்பாக அவனை நான் எலிமினேட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. காய்ஸ் மறந்துடாதீங்க, இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் வந்து செத்ரோலன்ஸ் வந்து சிஎம் பாங்கை பார்த்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். நான் ஒருவேளை எலிமினேஷன் சேம்பரில் எலிமினேட் ஆகிட்டேன்னா உன்னை வின் பண்ண விடமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது எப்படிப்பட்டாவது உன்னை எலிமினேட் பண்ணிடுவேன், நான் தோத்தாலும் பரவாயில்ல உன்னை எலிமினேட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ சிஎம் பாங் ஏதாவது ஒருவேளை செத்ரோலன்ஸ் எலிமினேட் பண்ணாருன்னா அதுக்கப்புறமா கூட ஏதாவது வெப்பன்ஸ் எடுத்து அட்டாக் பண்ணி சிஎம் பாங் எலிமினேட் பண்ணதுக்கு ஏதாவது பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். சரி, இதெல்லாம் போயிட்டு இருக்க கடைசியாக பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பரில் உங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது நான் பெஸ்ட் இன் the world elimination சேம்பரை வெற்றி பெற்று அதுக்கப்புறமா அவங்கள்ட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. சரி, ஓகே, ப்ரெஸ் மீட் அவ்வளோதான் முடிஞ்சுது. நீங்கள் ஸ்மாக் டவுன் ரிவ்யூ பார்க்கலன்னா மறக்காமல் ரெஸ்லிங் கிங் ஓஜியில் பார்த்துக்கோங்க. நாளைக்கு எலிமினேஷன் சேம்பரில் உங்களுக்கு